ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகா பெரியவா சரணம். நமக்கு அதிக அளவில் அனைவருக்குமே இருக்கக்கூடிய ஒரே ஒரு பிரச்சனை பண பிரச்சனை. பண கஷ்டமானது அனைவரின் வாழ்விலும் கட்டாயம் இருக்கத்தான் செய்யும். மகா பெரியவா அவர்கள் காஞ்சி மடத்தில் இருக்கும் பொழுது அவரை சந்திப்பதற்காக சென்ற பாதி பக்தர்கள் அனைவருக்குமே இந்த பண பிரச்சனை தான் இருந்திருக்கின்றது. இந்த பண பிரச்சனைக்கு ஒரே ஒரு தீர்வு, நமது வீட்டு பீரோ இருக்கும் அல்லவா, அந்த பீரோவில், அதாவது உங்கள் வீட்டு பீரோவிலோ அல்லது நீங்கள் எங்கு உங்களுடைய வீட்டில் அதிகளவு பணத்தை வைத்திருப்பீர்களோ அந்த இடத்தில் நீங்கள் இந்த ஒரே ஒரு பொருளை, இந்த ஒரு மூட்டையை மட்டும் நீங்கள் வைத்து விட வேண்டுமாம். இந்த மூன்று பொருட்கள் கலந்த இந்த ஒரு மூட்டையை நீங்கள் வைத்து விட்டீர்கள் என்றால் உங்களுக்கு பண கஷ்டம் தீர்ந்து விடுமாம். கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் நாற்பத்தெட்டு நாட்களில் அந்த கோடி ரூபாய் கடனும் தீர்ந்து விடுவதற்கு அதிக அளவில் வாய்ப்புகளானது இருக்கின்றது. இந்த மூன்று பொருட்களுமே மகாலட்சுமிக்குரிய பொருட்களாகத்தான் கருதப்படுகின்றது. எனவே பண கஷ்டம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் இல்லாமல் இருப்பதற்கு பீரோவில் இந்த மூன்று பொருட்களை மூட்டையாக கட்டி வைத்து பாருங்கள். இதனால் இங்கு பெரிய அளவில் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். அந்த மூன்று பொருட்கள் என்னென்ன பொருட்கள், அதை நாம் எப்படி கட்ட வேண்டும் என்று காண்பதற்கு முன்பாக மறக்காமல் நமது சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். முதலாவதாக நாம் நமது வீட்டு பூஜை அறையில் அமர்ந்து கொள்ள வேண்டும். அமர்ந்துவிட்டு பூஜை அறையை நாம் சுத்தபத்தமாக வைத்து முதலாவதாக மகாலட்சுமியின் மறு உருவமாக கருதப்படக்கூடிய கல்லுப்பு இருக்கிறது அல்லவா, அந்த கல்லுப்பை தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த ஒரு கல்லுப்பை நாம் எந்த நிற துணியில் கட்ட வேண்டும் என்று பார்த்தோம் என்றால் நீல நிறத்தில் இருக்கக்கூடிய துணி ஒன்றை எடுத்துக்கொள்ளுங்கள். எடுத்து அந்த ஒரு துணியை விரித்து அந்த துணியானது அனை யாரும் பயன்படுத்தாத துணியாக இருந்தது என்றால் மிக சிறப்பு. அப்படி பயன்படுத்தாத துணி உங்களுடைய வீட்டில் இல்லை என்றால் பழைய துணியவே நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அதனால் எந்த ஒரு தவறும் கிடையாது. உங்களுடைய விருப்பத்திற்கு உங்களுடைய மனநிலையை பொறுத்துதான் அனைத்துமே இருக்கின்றது. ஒரு துணியை விரித்து அதனுள் ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் முதலில் கல்லுப்பை போட்டுக்கொள்ள வேண்டும். கல்லுப்பானது மகாலட்சுமியின் மறு உருவமாகவும் நோய் நொடிகளை தீர்க்கக்கூடிய ஒரு பொருளாகவும் கல்லுப்பு விளங்குகின்றது. அதற்கப்புறமாக இரண்டாவதாக நாம் சேர்க்க வேண்டியது விராலி மஞ்சள் இருக்கிறது அல்லவா, இரண்டு எண்ணிக்கையில் நீங்கள் விராலி மஞ்சளை தான் வாங்க வேண்டும். மஞ்சள் பொடியோ மற்ற மஞ்சள்களை நீங்கள் வாங்கினீர்கள் என்றால் அதனால் எந்த பயனும் கிடையாது. விராலி மஞ்சளை நீங்கள் சேர்த்து கொள்ள வேண்டும். இரண்டு எண்ணிக்கையில் விராலி மஞ்சளை நீங்கள் அந்த நீல நிற துணியில் கல்லுப்புக்கு மேலே வைத்து விடுங்கள். மூன்றாவதாக பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருளாக கருதப்படுவது வசம்பு. இந்த பெயர் சொல்லக்கூடாது என்று அழைக்கப்படக்கூடிய அந்த வசம்பை நீங்கள் உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் கடையிலிருந்து புதியதாக வாங்கி கொண்டு வர வேண்டும். அந்த வசம்பை நீங்கள் எத்தனை எண்ணிக்கையில் வைக்க வேண்டும் என்று பார்த்தோம் என்றால் அதனை ஒரு மூன்று எண்ணிக்கையில் முழுவதுமாக வசம்பு உடைந்திருக்காமல் அதனுடைய காம்பு முழுவதும் இருக்கும்படி நீங்கள் மூன்று எண்ணிக்கையில் வைத்து இதனை ஒரு மூட்டை போல் நீங்கள் கட்டி உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் குலதெய்வத்தை நினைத்து விளக்கேற்றிவிட்டு அதற்கப்புறமாக அந்த ஒரு மூட்டையை உங்களுடைய வலது உள்ளங்கையில் வைத்து உங்களுக்கு இருக்கக்கூடிய பண பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து விட வேண்டும் என்பது போல நீங்கள் நினைத்து உங்களுடைய குலதெய்வத்திடம் வேண்டி உங்களுடைய வீட்டு பீரோவில் இந்த ஒரு மூட்டையை நீங்கள் வைத்து விடுங்கள். இந்த ஒரு மூட்டையை நாம் தேவையில்லாமல் தொடுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். மாத அதாவது வாரம் வாரம் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் தீப ஆராதனைகளும் சாம்பிராணி புகையும் போட்டு நாம் வழக்கத்தில் வைத்து கொள்ள வேண்டும். அதற்கு அப்புறமாக இந்த ஒரு பொருளை நீங்கள் எத்தனை நாட்களுக்கு ஒரு முறை மாற்ற வேண்டும் என்று பார்த்தோம் என்றால் ஒரு மாதத்திற்கு ஒரு முறை இதை நீங்கள் மாற்றுவதை வழக்கத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மறக்காமல் இந்த செயலை செய்யுங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய பணப்பிரச்சனைகள் முழுவதும் தீர்ந்துவிடும். மறக்காமல் நமது சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தால் சப்ஸ்கிரைப்.